என் தாத்தனுக்கு நான் மரியாதை செய்யும் இந்த போட்டு நான் யோக்கிய போயவேன் எவன் இந்த கதவை போட்டுனவன் கேட்டா மேலிட உத்தரவு யாரா அந்த மேலிட ஓரணியில் திரள்வோம் எதுக்கு கூடி கொள்ளையடிக்க கூடி கொலை செய்ய கூடி கற்பழிக்க அதுக்கு தானே வேற எதுக்கு கூடி குடிக்க வேற எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம் ஓரணியில் எப்ப திரள்விய தேர்தலுக்கு ஆறு மாசம் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க மொழிகாக்க பக்கத்துல திராவிட எங்க பேரோழி அயோத்திதாசருக்கு ஒரு மண்டபம் கட்டிட்டு சரி சொல்லிட்டு திராவிட பேரொழி என்று இவர் திராவிட ராமசாமி ஐயா வந்து திராவிட இருட்டா அவர் என்ன சரி திராவிட பேரொலி எப்படி எழுதிருக்கு பாருங்க திராவிட திராவிட அதை படிங்கள அங்கே இல்லை ஏன் இப்போ இல்லை திராவிட பேரொழியா திராவிட பேரொழியா அது என்னது அரசு எழுதுது பாருங்க சென்னை கடற்கரைக்கு போங்க நம்ம தமிழ் கீழே சென்னை இங்கிலீஷ் இருக்கும் தமிழ் வளர்க்கிறார்கள் மொழியை காக்கிறார்கள் மண் காக்கிறார்கள் இவ்வளவு காலம் என்ன பண்ணாங்க அள்ளி வித்து திண்டு கொண்டு இருந்தார்கள் எந்த ஆற்றில் மண் இருக்கு எந்த மலை இருக்கு போகும்போது மலை மணலா எத்தனை பாரவந்து போய்கொண்டிருக்குன்னு பாருங்க மண்ணை காக்கிறார்கள் மானம் காக்கிறார்கள் மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானங்கட்ட கூட்டமாக மாத்தி நிறுத்தி விட்டுட்டு இளவரச அரிசிக்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கையெழுந்த வச்சு வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கு ஏங்கிணிக்க வச்சு பிச்சைக்கார கூட்டமாக மாத்தி நிறுத்திட்டு மண் காக்க காக்க மானங்காக்க எப்ப வர்றீ எப்ப வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை பிரச்சனையே அறுபது ஆண்டுகளா நீங்க தான் உங்க அப்பா இப்ப நீங்க அடுத்து இப்ப உங்க மகன் நீங்க தான் பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனை என்னன்னு தெரியாம இப்பதான் வந்து பிரச்சனை என்னன்னு நாலரை வருஷம் நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும் சாலைகள் போடப்படும் எல்லாம் நடக்கும் விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும் இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் என்றைக்கு இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும் இல்லைன்னா அது மலராது சும்மா இவங்க காலங்காலமா இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று பாருங்க நீ பிஜேபி வந்துடும் இன்னும் ஒண்ணு இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் இருக்கு திமுகங்கிற கட்சி அழிஞ்சே இருபது வருஷம் ஆயிருக்கும் யாராவது மறுக்க சொல்லுங்க திமுகவை பதவியில் அமைத்தினது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா யாராவது மனச்சான் இருக்கிற நெஞ்ச வச்சு சொல்லுங்க திமுக கட்சி உழைச்சி வந்துச்சா பாரதிய ஜனதா வெள்ள வச்சிருந்தா பாரதிய ஜனா வந்துடும் பாரதிய ஜனதா வந்துடும் குடுகுடுப்பக்கார மாதிரி ஊர் ஊட அடிச்சு கத்துனது ஏரியா இன்னும் பதினஞ்சு வருஷமா கத்துனா பதினஞ்சாவது மூணாவது முறையும் வந்துட்டோம்ல இப்போவும் பிஜேபி வளர விடக்கூடாது பிஜேபி வர விடக்கூடாது அது எங்க வளருது பிஜேபி வளர விடக்கூடாதுன்னு பேசுகிற பெருமக்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பலுவனும் பறக்கவிட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்குடி பிடித்தது ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெல்கம் மோடி என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன் எளிமையா இருந்தவர் அதிகாரத்துக்கு பிறகு ஸ்வீட் இனிமையா மாறினது எப்படி எப்படி அமலாக்கத்துறை சோதனை வந்தது அது அமுக்குன்னு அது அமுக்கு அமுக்குன மாதிரியே அமுல் ஆக்கம் ஆயிருச்சே எப்படி அமைதியாயிருச்சே எப்படி வந்தார்கள் சோதித்தார்கள் சரி என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்க நீங்க எல்லாம் சொல்லுங்க நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொற்று யாரா பேசுங்க எங்கது மூன்று முறை நிதி ஆய்வு நிதி ஆய்வு கூட்டத்துக்கு வரமாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் ஈடி ரைடு வந்த ஓடி வாரே மோடினு போனது யாரு அங்க போய் கையை பிடிச்சுக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு நீங்களா கொஞ்சி கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா இல்ல எதிர்த்து நின்று போரிட்டு நின்னீங்களா இப்படி ஒரு கேடு கட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சியில தவிர எவன் செய்வான் எவன் செய்வான் இந்த நாட்டில் பெண்ணிய உரிமை பேசும் எல்லாம் பேசும் எனக்கு எதிராக மாதர் சங்கம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும் முறையிடும் எழுத்து போராடும் எல்லாம் பண்ணு இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சண கொடுமை பாலியல் துன்புறுத்தல தற்கொலை பண்ணி சேர்த்திருக்காரு வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒருத்தர் பேசல ஒரு அரசியல் இயக்கம் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசின மக்கள் பெரியாரின் பெரும் தொண்டர்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை அந்த வீட்டு பெண் உங்க வீட்டில் பெண் இல்லையா உங்களுக்கு உடன் பிறந்தவர் இல்லையா உன்னை பெற்றவள் தாய் இல்லையா பெண் இல்லையா அவள் என்ன மனநிலை இருந்தால் அறுபது நாள் தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள் அந்த மனநிலை அவள் தெரிஞ்சிருச்சு எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்சு போய் நிற்கிறாங்க இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் வெண்ணியவாதியெல்லாம் எங்கேயும் படுத்திருக்கிறீங்க கொக்கைன்னு கஞ்சாதம் பொருட்படுத்தா என்ன இல்லை டாஸ்மார்க்கில் சரக்கு ரஷ்டிப்படுத்திட்டா என்ன உங்கள் பிரச்சனை தேவைன்னா வாய் தரப்பிய தேவையில்ல என்ன வாய் திறக்க மாட்டீங்க மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் எங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஜெயராஜ் ஃபைனிக்ஸுக்கு ஏரிய குளித்த நீங்கள் தம்பி அஜித் குமார் மரணத்துக்கு அமைதியா படுத்தது என்ன வாய்க்குள்ள சொதிக்கால போட்டு ஒட்டிக்கிட்டு படுத்தது என்பி ஏடச்செறிகிற காலம் வரும் என் தாத்தனுக்கு நான் மரியாதை இருந்த கதை போட்டு நான் போட்டுனா ஐக்கியப்பதை போட்டுனவன் கேட்டா மேலிட உத்தரவு யாரா அந்த மேலிடம் எவன்டா அந்த மேலிடம் எவன் மேலிடும் காமராஜருக்கு இங்க இருக்கிற கூட்டத்துக்கும் சம்பந்திருக்கு கதவை எடுத்துக்காம இருக்கு யாரா நீ அந்த கதை வழி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவன் இந்த திராவிடங்க எப்படி ஆட்சி செய்வாங்க தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் அனுப்புற தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சராக அனுப்புற ஹிமாண்டர் சேரனுக்கா தேவேந்திரன் ரெண்டு தலைவரை அனுப்புறாரு அழகுமுத்து போன நம்ம பாட்டனுக்கா ரெண்டு போனார்கள் ரெண்டு பேர் அனுப்புறேன் தாத்தா காமராஜர் இருக்கா எவனாவது ரெண்டு பேர் இருந்தா நாடார்ல இருந்தான்னா அனுப்புகிறது ஆனால் அவங்க அப்பேன் சமாதிக்கு கூட்டிட்டு கூட்டிகிட்டு போகிறது இதான்டா திராவிடம் இதான் திராவிடம் இந்த மண்ணின் தலைவர்களை எங்கள் முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து தள்ளி விட்டுட்டு எங்கள் தாத்தா காகிதம் இல்லத்தா அங்கே ரெண்டு இஸ்லாமிய பெரியவர்களை தலைவர்களை அனுப்புகிறது ஆனால் இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும் எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும் வணங்கணும் உங்களெல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது என்ன ரொம்ப நாளாக இருக்குது ஆறு மாதம் தானே ஆடி பார்த்துருவோம் ஆடி பார்த்துருவோம் யார் ஆட்டம் சிறப்பாக இருக்குன்னு ஒரு தடவை பார்த்துருவோம் தாத்தா அவன் புகழை போட்டுற நாளில் இருந்து சொல்கிறேன் பிறந்த இருந்து பார்ப்போம் உண்மையிலேயே நல்ல ஆட்சியை நல்ல அரசை இந்த மக்கள் விரும்பினாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல பார்த்துருவோம் வேற எதுவும் கேள்வி இருக்கா